இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். 18வது மக்களவை நேத்திலிருந்து தொடங்கி இருக்கு. இந்த நிலையில தான் அடுத்த சபாநாயகர் யார், அடுத்த துணை சபாநாயகர் யார், இந்த இரண்டு கேள்விகளும் தான் இன்னைக்கு தேசிய அளவுல ஒரு பெரிய செய்தியா மாறி இருக்கு. நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த சமயத்துல டெல்லியில ஒரு பெரிய மீட்டிங் ஒன்று போயிட்டு இருக்கு. அந்த மீட்டிங்ல யார் யாரெல்லாம் கலந்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, பாஜக தலைவராக இருக்கக்கூடிய ஜேபி நட்டா, ராஜ்நாத் சிங், அப்புறம் வந்து அமித்ஷா, இவங்க மூணு பேருமே வந்து அந்த கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்தி ஒருமித்த கருத்தை வந்து நம்ம ரீச் பண்ணிட்டு தேர்தலை இல்லாம சபாநாயகரை நிறுத்தலாம் அப்படின்ற ரீதியில பேச்சுவார்த்தை இப்போ போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த வாட்டி என்னதான் மோடி வந்து மூன்றாவது முறையா பிரதமர் ஆயிட்டாலும் இந்த வாட்டி வந்து ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அலையன்ஸோட தான் இந்த ஆட்சி நடக்க போகுது. ஏன்னா இந்த பக்கம் தெலுங்கு தேசம் கட்சியும் நார்த்ல நிதிஷ்குமாரோட ஐக்கிய ஜனதா தளம் கட்சியும் தான் பாஜகவை காப்பாத்தி இந்த 5 ஆண்டுகளுக்கு கொண்டு போக போகுது. இந்த நிலையில தான் சபாநாயகர் தேர்வு ஒரு பெரிய தேசிய செய்தியா மாறுச்சு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மோடி இந்த வாட்டி கூட்டணி ஆட்சி அமைச்சதுனால கூட்டணி கட்சிகள் முதல்ல இருந்தே சபாநாயகர் பதவி எங்களுக்கு தான் வேணும்ன்ற கோரிக்கையை எழுப்ப ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் தெலுங்கு தேச கட்சியும் இன்னொரு பக்கம் நிதிஷ்குமாரோட கட்சியுமே எங்களுக்கு சபாநாயகர் பதவி வேணும், எங்களுக்கு முக்கியமான பதவிகள்லாம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டிமாண்டே வச்சாங்க. ஏன்னா இந்த வாட்டி பாஜக கூட்டணி கட்சிகளோட டிமாண்டை ஃபேஸ் பண்ணா மட்டும்தான் அரசை நடத்த முடியுன்ற நிலைமையில இருக்கிறதுனால இந்த மாதிரி டிமாண்டெல்லாம் தொடர்ந்து எழுந்துட்டே இருந்தது. இறுதியில பாத்தீங்க அப்படின்னா மோடி இந்த வாட்டியும் பல முக்கிய துறைகளுக்கு எந்த மாற்றமுமே பண்ணாம போன மினிஸ்ட்ரியில யாரெல்லாம் அமைச்சரா இருந்தாங்களோ அவங்கள தான் மீண்டும் நியமிச்சிருக்காரு. சரி, மத்திய மந்திரி சபையில தான் இடம் கிடைக்கல, சபாநாயகர் பதவியாச்சும் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிகள்லாம் டிமாண்ட் பண்ற நேரத்துல தான் இப்போ அந்த சபாநாயகர் போட்டிக்கான Climax ல நம்ம வந்து நிக்கிறோம். ஒரு பக்கம் நேத்திக்கு தற்காலிக சபாநாயகரா நியமிக்கப்பட்ட பத்ருஹரி மகத்தப் வந்து இந்த தேர்தலை ஜெயிச்ச எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சாரு. நேத்திக்கு ஃபுல்லா நம்ம பார்லமெண்ட்ல பார்த்தோம், ஒவ்வொரு எம்பியா வந்து பதவி ஏற்றுக்கிட்டாங்க. மோடியில ஆரம்பிச்சு மற்ற எம்பிக்கள் எல்லாம் பதவி ஏற்றுக்கிட்டாங்க. இன்னைக்குமே வந்து சில எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிருக்காங்க. இந்த நிலையில தான் எல்லா எம்பிக்களுக்கும் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சதுக்கு அப்புறம் தற்காலிக சபாநாயகர் வந்து அந்த பதவியிலிருந்து இறங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் முழு நேர சபாநாயகர் நியமிக்கப்படுவாங்க. இந்த முழு நேர சபாநாயகர் பதவிக்கான வேட்புமனு தாக்கல் இன்னைக்கோட முடிய போகுது. அதே மாதிரி தான் துணை சபாநாயகர் பதவிக்கான வேட்புமனு தாக்கலும் இன்னைக்கோட முடிய போகுது. இதனாலதான் ஒரு பெரிய டிபேட்டே தேசிய அளவுல எழுந்திருக்கு. பொதுவாகவே பாத்தீங்கன்னா 1946க்கு அப்புறம் சபாநாயகர் போட்டி இல்லாம தான் தேர்வு செஞ்சிருக்காங்க. ஒரு பக்கம் சபாநாயகர் பதவி ஆளுங்கட்சி எடுத்துக்கிட்டாலும் இன்னொரு பக்கம் துணை சபாநாயகர் பதவியை எதிர்கட்சிக்கு கொடுக்கறதா மரபா இருந்தது. ஆனா இந்த மரபை கடந்த சில ஆண்டுகளா நம்மளால பார்க்க முடியல. இதற்கு ஒரு காரணம் என்ன சொல்லலாம்னா, பாஜகவோட அபார வெற்றி எதிர்கட்சிகளே இல்லாத நிலைமைக்கு மக்களவையை தள்ளிருச்சு. அதனால எதிர்கட்சி தலைவரே கூட அங்க அங்கீகரிக்கப்படாம இருந்தாங்க. இதனாலேயே கூட துணை சபாநாயகர் பதவி கடந்த 5 ஆண்டுகள்ல எதிர்கட்சிகளுக்கு கொடுக்காம அதை வந்து வேக்கண்டா வச்சிருந்தாங்க.
ஆனா இந்த வாட்டி இந்த 18வது மக்களவையில காட்சிகள் அப்படி இருக்காது. எதிர்கட்சிகள் வலுவா இருக்கிறதுனால அவங்களுக்கு துணை சபாநாயகர் பதவி கண்டிப்பா வேணுன்ற கோரிக்கை இப்ப எழுந்திருக்கு. ஒரு பக்கம் இந்த அரசியல்களை நாம் பேசினாலும் இன்னொரு பக்கம் சபாநாயகரோட முக்கியமான பொறுப்புகளை நம்ம இந்த இடத்துல கவனிக்க வேண்டியிருக்கு. 2019 இருந்து 2024 வரைக்கும் சபாநாயகராக இருந்த ஓம் பிர்லா மீது பல குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சிகள் எழுப்பியது. 2023 டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா அப்ப நடந்த பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர்ல ஓம் பிர்லா கிட்டத்தட்ட 140 எம்பியை சஸ்பெண்ட் பண்ணாரு. அந்த 140 எம்பியுமே எதிர்கட்சிகள் எம்பின்றதுனால அவரோட முடிவு மேல ஒரு பெரிய விவாதம் எழுந்ததுன்னு தான் சொல்லணும். ஓம் பிர்லா அவரோட சபாநாயகர் காலகட்டத்துல பாஜகவுக்கு ஆதரவா பல இடங்களை நடந்துகிட்டதாகவும் எதிர்கட்சிகளோட குரலை முடக்க பார்த்ததாகவும் வெளிப்படையான குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு. அந்த 140 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணதுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்கு. டிசம்பர் 2023 நடந்த பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரின் போது இரண்டு நபர்கள் மக்களவைக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சு அங்க தாக்குதல் நடத்த பார்த்தாங்க. இந்த காட்சிகள் எல்லாம் நாம வந்து பார்த்தோம். இந்த பாதுகாப்பு விதிமீறலை கண்டிக்கிற விதமா அப்ப இருந்த எதிர்கட்சி எம்பிகள் எல்லாருமே சேர்ந்து பார்லிமெண்ட்குள்ளேயே கோஷங்கள் எழுப்ப ஆரம்பிச்சாங்க. மத்திய உள்துறை அமைச்சரா இருந்த அமித்ஷா வந்து இந்த பாதுகாப்பு விதிமீறலுக்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையை தொடர்ந்து எழுப்ப ஆரம்பிச்சாங்க. இந்த கோரிக்கைகள் எல்லாம் எழுந்த சமயத்துலதான் அப்போ இருந்த சபாநாயகர் ஓம் பிர்லா 140க்கும் மேற்பட்ட எதிர்கட்சி எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ணிடுறாரு. இந்திய வரலாற்றிலேயே இதுவரைக்கும் இந்த மாதிரி யாருமே எதிர்கட்சிகளோட குரலை இந்த அளவிற்கு முடக்கினதில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை ஓம் பிர்லா எதிர்கொண்டாரு. இதற்கு பின்னணியில பாஜக இருந்ததாகவும் ஒரு கருத்து நிலவுச்சு. பாஜக ஆட்சியில சபாநாயகர் மீது எப்பவுமே ஒரு பார்வை இருந்துட்டே இருக்கும். இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஏன்னா மாநில அளவுல பாத்தீங்கன்னாலுமே பல மாநிலங்கள்ல பாஜக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை கவிழ்த்து பல எதிர்கட்சி எம்எல்ஏக்களோட ஆதரவோட அந்த மாநிலங்கள்ல ஆட்சி அமைச்சிருக்கு. இந்த நடவடிக்கைகளுக்கு பின்னாடி அந்த மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய சபாநாயகரோட பங்கு தேசிய அளவுல ஒரு பெரிய விவாதமாவே மாறுச்சு. நம்ம குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கடந்த 5 ஆண்டுகள்ல மத்திய பிரதேசத்தில் நடந்த ஆட்சி கவிழ்ப்பு, மகாராஷ்டிராவில் நடந்த ஆட்சி கவிழ்ப்பு, கர்நாடகத்தில் நடந்த ஆட்சி கவிழ்ப்பு, இந்த மாதிரி பல எடுத்துக்காட்டுகளை நம்மளால சொல்ல முடியும். மகாராஷ்டிரால சரத்பவார், உத்தவ் தாக்கரே காங்கிரஸ் கூட்டணியோட உத்தவ் தாக்கரே சிஎம்மா இருந்தாரு. அது வரைக்கும் எதிர்கட்சியா இருந்த பாஜக உத்தவ் தாக்கரேயோட கட்சியை உடைச்சு அந்த கட்சியில முக்கிய தலைவரா இருந்த ஏக்நாத் ஷிண்டேவை பாஜக பக்கம் இழுத்து ஒரு பெரிய மெஜாரிட்டியை ஃபார்ம் பண்ணி அங்க வந்து ஆட்சி அமைச்சாங்க. இந்த அரசியலுக்கு பின்னாடி மகாராஷ்டிரா சபாநாயகர் பாஜகவுக்கு ஆதரவா செயல்பட்டார் அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு. இதே மாதிரி காட்சிகள்ல தான் நம்ம வந்து மத்திய பிரதேசலையும் பார்த்தோம், கர்நாடகத்திலையும் பார்த்தோம். சபாநாயகரை பொறுத்தளவுல பல முக்கிய முடிவுகளை எந்தவித தலையீட்டும் இல்லாம அவரால் எடுக்க முடியும். உதாரணத்திற்கு கட்சி தாவல் தடை சட்டம். இந்த சட்டம் சமீப காலமா தலைப்புச் செய்திகள்ல வந்துகிட்டு இருக்கு. இந்த சட்டத்தை பொறுத்தளவுல ஒரு கட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் 3ல 2 பங்கு எம்எல்ஏக்கள் வேறொரு கட்சியில சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்க முடியாது. அதே மாதிரி தான் இந்த சட்டத்தை பயன்படுத்தி பாஜக பல மாநிலங்கள்ல பெருவாரியான எதிர்கட்சி எம்எல்ஏக்களை தன் வசம் இழுத்து அங்க மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை கவிழ்ச்சு அதோட ஆட்சியை அமைச்சது. இந்த கட்சி தாவல் தடை சட்டத்தின்படி இறுதி முடிவை சபாநாயகர் தான் எடுக்க முடியும். சோ இங்க சபாநாயகர் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருந்தார் அப்படின்னா எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் இந்த பக்கம் வந்திருப்பாங்க இல்லையா, இவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறத சபாநாயகர் தள்ளி போட முடியும். இதனாலேயே சபாநாயகர் ஆளுங்கட்சிக்கு ஆதரவா செயல்படுவார்ன்ற குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் தொடர்ந்து எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. சபாநாயகருக்கு இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான பொறுப்பு மக்களவையோட நடவடிக்கைகளை கண்காணிக்கிறது தான். சபாநாயகர் முடிவு பண்றதுதான் மக்களவையில பெரும்பாலும் நடக்கும். எந்தெந்த பில்லை இன்ட்ரடியூஸ் பண்ணணும், யாரு வந்து கேள்வி கேட்கணும், எந்த டைம்ல கேள்வி கேட்கணும் அப்படின்ற பல முடிவுகளையும் சபாநாயகர் தான் எடுக்கிறாரு. இந்த மாதிரி பல அதிகாரங்கள் சபாநாயகர் பதவிக்கு இருக்க போய் தான் பாஜக கூட்டணி கட்சிகளான தெலுங்கு தேசம் கட்சியும் ஐக்கிய ஜனதா தளமும் சபாநாயகர் பதவி தங்களுக்கு வேணும்னு டிமாண்ட் வச்சாங்க. ஆனா இறுதியில சபாநாயகர் பதவியை பாஜக நாங்க தான் வச்சுக்குவோன்ற முடிவுல இருந்தாங்க. அதுதான் இப்ப வந்து ஏறக்குறைய நடக்க போகுது. இந்த வாட்டி துணை சபாநாயகர் பதவி எதிர்கட்சிகள் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. துணை சபாநாயகர் பதவியை பொறுத்தளவுல 2019 இருந்து 24 வரைக்கும் அந்த பதவி காலியா தான் இருந்தது. ஆனா 2014 இருந்து 2019 வரைக்கும் துணை சபாநாயகர் பதவி அதிமுக எம்பியா இருந்த தம்பிதுரைக்கு கொடுக்கப்பட்டது. அந்த 2014 பொது தேர்தலில் அதிமுகவோட பொதுச் செயலாளராகவும் தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதா மோடியா லேடியா அப்படின்ற பிரச்சாரத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா தமிழ்நாட்டில் வச்சாங்க. இதனாலேயே அதிமுகவுக்கு வந்து ஒரு பயங்கர ஸ்வீப் கிடைச்சு அப்போ அதிமுக இந்தியாலேயே மூன்றாவது பெரிய கட்சியா உருவெடுத்தது. இதனாலேயே வந்து எண்ணிக்கைகள் அடிப்படையில அதிமுக எம்பியா தேர்வான தம்பிதுரை 2014 இருந்து 19 வரைக்கும் துணை சபாநாயகரா இருந்தாரு. 19க்கு அப்புறம் அந்த பதவி காலியா இருக்கு. 2004 இருந்து 2014 வரைக்கும் அப்போது ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கூட்டணி அரசு கூட எதிர்கட்சிகளுக்கு தான் துணை சபாநாயகர் பதவி கொடுத்தது. 2004ஆம் ஆண்டு பாஜக கூட்டணியில் இருந்த அகாலி தளத்திற்கும் 2009ஆம் ஆண்டு பாஜக எம்பியா இருந்த கரிய முண்டா அப்படின்றவருக்கு தான் துணை சபாநாயகர் பதவி கொடுக்கப்பட்டது. சரி, இப்போ 2024 தேர்தல் முடிஞ்சு பாஜக கூட்டணி கட்சிகளோட ஆட்சி செய்யற இந்த நேரத்துல தான் எதிர்கட்சிகள் வலுவா உட்கார்ந்துருக்காங்க. இதனாலேயே எதிர்கட்சிகள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து எங்களுக்கு தான் துணை சபாநாயகர் பதவி வேணும், இல்லைன்னா சபாநாயகர் பதவிக்கே தேர்தல் நடத்துவோம் அப்படின்ற ரீதியில பல கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த எதிர்கட்சிகளோட டிமாண்ட் எல்லாம் வந்து இப்போ பாஜக கூட்டணி அரசுக்கு ஒரு பெரிய கடிவாளமா தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, போன மக்களவையில எதிர்கட்சிகள் இந்த அளவுக்கு வலுவா இல்லை. இதனாலேயே பாஜக பல சட்டங்களை பாராளுமன்ற கமிட்டிகளுக்கு அனுப்பாம தன்னிச்சையா முடிவெடுத்து மக்களவையில தாக்கல் செஞ்சது. உதாரணத்திற்கு மணி பில் அப்படின்ற ஒரு கான்செப்டை வச்சு பல சட்டங்களை பாஜக அரசு கொண்டு வந்தது. ஆதார் பில் ஆகட்டும், தேர்தல் பத்திரம் தொடர்பான பில் ஆகட்டும், இந்த எல்லா பில்லையுமே வந்து மணி பில் என்ற அடிப்படையில தான் லோக்சபால பாஸ் பண்ணாங்க. இந்த மணி பில்லை பொறுத்த வரைக்கும் சபாநாயகரோட முடிவு தான் இறுதியான முடிவு.
சபாநாயகர் எந்த பில்லை மணி பில்லா கொண்டு வரணும்னு முடிவு பண்றாரோ அந்த பில்லை மணி பில்லா கொண்டு வரலாம். இந்த மணி பில் கான்செப்ட் மூலியமா பாஜக அடைஞ்ச கூடுதல் ஆதாயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மணி பில்லை பொறுத்த வரைக்கும் ராஜ்யசபால பாஸ் பண்ணுன்ற சட்டம் கிடையாது. இதனாலேயே ராஜ்யசபால மெஜாரிட்டி இல்லாத பட்சத்துல இந்த மாதிரி ஒரு சட்டத்தின் மூலியமா லோக்சபால மெஜாரிட்டியோடு இருந்த பாஜக பல சட்டங்களை இயற்ற முடிஞ்சது. இந்த நிலையில தான் இந்த 18வது மக்களவையில எதிர்கட்சிகள் வலுவா இருக்கிறதுனால பாஜகவால போன முறை செஞ்சது மாதிரி இந்த முறையும் சுலபமா சட்டங்களை இயற்ற முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இந்த துணை சபாநாயகர் பதவியை பொறுத்தளவுல இங்கேயும் ஒரு சிக்கல் மோடி அரசுக்கு வந்திருக்கு. சபாநாயகர் பதவி தான் எங்களுக்கு கொடுக்கல, துணை சபாநாயகர் பதவியாச்சும் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிகள்லாம் இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. கூட்டணி கட்சிகள்னா தெலுங்கு தேசம் கட்சி, நிதிஷ்குமாரோட கட்சி, இன்னும் சில கூட்டணி கட்சிகள்லாம் இருக்காங்க இல்லையா? நம்ம லாஸ்ட் வாட்டி பேசின மாதிரி மகாராஷ்டிரால கூட ஏக்நாத் ஷிண்டே அப்புறம் வந்து அஜித் பவார் கூட்டணிகள்லாம் எங்களுக்கும் மத்திய மந்திரி சபையில பதவி வேணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. பட் அவங்களுக்கு கிடைக்கல. இந்த வாட்டி துணை சபாநாயகர் பதவி எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு பல கூட்டணி கட்சிகள் பாஜக அரசை நெருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா துணை சபாநாயகர் பதவி கண்டிப்பா எதிர்கட்சிக்கு தான் கொடுக்கப்படணும் அப்படின்ற ரீதியில எதிர்கட்சிகளும் ஸ்ட்ராங்கா டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. துணை சபாநாயகர் பதவி எதிர்கட்சிக்கு கொடுக்கல அப்படின்னா சபாநாயகர் பதவிக்கே தேர்தலை வச்சுக்கலாம், நாங்களும் வேட்பாளரை நிறுத்துவோன்ற கருத்தை எதிர்கட்சிகள் முன் வச்சிருந்தாங்க. இதை தான் இப்போ வந்து டெல்லியில நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பாஜகவோட வேட்பாளராக இருக்கக்கூடிய ஓம் பிர்லா சபாநாயகர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த பக்கம் கேரளாவை சேர்ந்த கொடிக்குன்னில் சுரேஷ் அப்படின்றவரும் சபாநாயகர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. சோ இதுதான் வந்து பல ஆண்டுகளுக்கு அப்புறம் சபாநாயகர் பதவிக்கே தேர்தல் நடக்க போற நிகழ்வா இருக்கு. இந்த கொடிக்குன்னில் சுரேஷ் யாருன்னு கேட்டீங்கன்னா, இப்போ தற்காலிக சபாநாயகரா பத்ருஹரி மகத்தாப் நியமிச்சாங்க இல்லையா, அப்பவே வந்து இவரோட பேர் தலைப்புச் செய்தியா மாறுச்சு. எதிர்கட்சிகள் எல்லாம் ஒருமித்த குரல் எழுப்புனாங்க. தற்காலிக சபாநாயகரா யாரை நியமிக்கணும் அப்படின்னா, யாரு அதிக முறை எம்பி தேர்தல்களை ஜெயிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் தற்காலிக சபாநாயகர் பதவி கொடுக்கப்படணும் அப்படின்ற ஒரு மரபு இருக்கு. ஆனா இந்த வாட்டி 8 முறை எம்பியா ஜெயிச்ச கொடிக்குன்னில் சுரேஷுக்கு தற்காலிக சபாநாயகர் பதவியை கொடுக்காம 7 முறை எம்பியா ஜெயிச்ச ஒடிசாவை சேர்ந்த பாஜக எம்பியான பத்ருஹரி மகத்தாப்புக்கு கொடுத்தது தவறுன்னு எதிர்கட்சிகள்லாம் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு கொடிக்குன்னில் சுரேஷ் சபாநாயகர் பதவிக்கு மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. கூடவே பாஜகவோட வேட்பாளரான ஓம் பிர்லாவும் மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. சபாநாயகர் பதவிக்கு ஒரு பெரிய ரேஸ் போயிட்டு இருக்கு. இன்னைக்குள்ள அடுத்த சபாநாயகர் யார் அப்படின்ற கேள்விக்கு பதில் கிடைத்து விடும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில இப்போ 2 பேரும் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்கிறதுனால இன்னைக்கு அந்த கேள்விக்கான பதில் உறுதியா கிடைக்குமா அப்படின்றத நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே மாதிரி தான் துணை சபாநாயகர் பதவிக்கும் பல இழுபறிகள் இருக்கிறதுனால இந்த 2 பதவிகளும் யார் கையில போகுது அப்படின்ற கேள்விதான் நாடளவுல எழுந்திருக்கு. இந்த வாட்டி பாஜகவோட டிமாண்ட் வச்சு கூட்டணி கட்சிகள் துணை சபாநாயகர் பதவியை ஜெயிப்பாங்களா இல்ல எதிர்கட்சியான இந்தியா கூட்டணி துணை சபாநாயகர் பதவியை ஜெயிக்குமா அப்படின்ற போட்டிக்கான விடை விரைவில் தெரிந்துவிடும்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம்.
ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.